பார்க்கலாம், நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஆ ம் ம் ம்
ரொம்பலாம் போர் அடிக்கல, சுறுசுறுப்பாக தான் இருக்குது. அவரோட நடிப்பு நல்லா இருக்கு. அந்த யானையோட நடிப்பு நல்லா தான் இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
மியூசிக்ல அப்படின்னா இருக்கு?
மியூசிக் இளையராஜா மியூசிக் சூப்பர், நல்லா இருக்கு, பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆ சரி, ஒரு ஒரு சீனாச்சும் கேப்டன் பார்க்குற மாதிரி என்ன ஃபீல் ஆகுதா?
அதில் ஒரே ஒரு சீனு கேப்டன் முகத்தை அப்படியே ஃபிட் பண்ணியிருக்காங்க.
ஆ
அது அந்த சீன் வரும்போது கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்குது, மற்றபடி நல்லா இருக்கு.
ம் சரி, மூவி பார்த்துறீங்க,
ஆ ஓகே.
Padai Thalaivan அருமையாக இருக்குண்ணா.
எப்படி இருக்கு Padai Thalaivan?
ஃபைட்டு கீட்லாம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட்ல தான் கொஞ்சம் அப்படியே நார்மலாக போயினுது.
ம்
பையன் ஃபைட்லாம் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காப்புல.
ம் ம் மற்றவங்களோட நடிப்புல எப்படி இருக்கு?
நாலு ஃபைட்டுமே சூப்பராக இருக்கு.
தனுஷோட அப்பா இருக்காரு, முனிஷ்காந்த் இருக்காரு.
அவன் வில்லனுங்க நடிப்பும் நல்லா, ரெண்டு பேரும் தான் நல்லா சூப்பராக இருக்குங்க.
ம் மியூசிக்ல எப்படி இருக்கு?
ஹைலைட்டு
இளையராஜா மியூசிக்ல.
மியூசிக் சூப்பராக இருக்கு. அந்த பாட்டு ரெண்டு பாட்டும் அருமையாக இருக்கு.
ம் ம் ஃபர்ஸ்ட் ஆஃப் சைனா பிளாக் அந்த மாதிரி என்ன இருக்குங்களா?
ம்
ஃபர்ஸ்ட் போர் என்ன அடிக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ஃபர்ஸ்ட்ல தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, அதுக்கப்புறம் நல்லா இருக்கு படம்.
சரி, ஓகே, thank you.
இடைவேளைக்கு அப்புறம் இன்னும் நல்லா இருக்கு.
ம் சரி, ஓகே, thank you.
ஓகேங்களா?
பார்த்துறீங்க,
Padai Thalaivan Padai Thalaivan சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு Padai Thalaivan?
கேப்டனை பார்த்த மாதிரி இருக்கு.
ம் ம்
கேப்டன் படம் நல்லா அருமையாக இருக்குது.
அவரோட நடிப்புல எப்படி இருக்கு?
திறமையாக சூப்பராக இருக்குது.
ம் மற்றவங்க எப்படி பண்ணியிருக்காங்க? நிறைய பேர் இருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்காங்க சார், நல்லா பண்ணியிருக்கு.
ம் வில்லனா இருக்காரு, அவர்ல எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருக்கு.
ம் இளையராஜா சார் மியூசிக்ல எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ம் சரிண்ணா.
கேப்டன், இளைய கேப்டன்.
ம் சரி, ஓகே, thank you. நான் என்னென்ன மூவி பார்த்துறீங்க?
Padai Thalaivan
எப்படி இருக்கு Padai Thalaivan?
ஆ பரவாயில்ல, படம் நல்லா இருக்கு.
ம்
சண்முக பாண்டியன் நல்லா பண்ணியிருக்காரு.
ம் ம்
கேப்டனுடைய சன்னு நல்லா பண்ணியிருக்காரு. எதிர்பார்த்ததை விட அவருடைய நடிப்பு நல்லா இருக்கு. முக்கியமாக ஆக்ஷன், கேப்டன் மாதிரியே இருக்கு ஆக்ஷன்.
ம் ம்
அப்படியே அந்த இழுத்து போட்டு அடிக்கிறதெல்லாம், அந்த காலை தூக்கி உதைக்கிறது எல்லாமே வந்து கேப்டனை பார்த்தா மாதிரியே இருக்கு.
ம் ம்
ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம், திருப்தியாக இருக்கு படம்.
ம்
நல்ல மூவி, இது ஒரு நல்ல மூவி. அதே போல் நரபலிய ஒரு விழிப்புணர்வு, அது ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு.
ம் ம்
ஒரு பெட்டு, அதாவது விலங்குகள் கூட எப்படி நம்ம வந்து விலங்குகளையும் ஒரு இதுவாக மதிக்கணுன்றது படத்தில் ஒரு மெசேஜாக சொல்லியிருக்காங்க.
ம்
வாயில்லாத ஜீவன்களையும் அதனுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணுன்றதை ஒரு மெசேஜாக சொல்லியிருக்காங்க படத்தில். இந்த படம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு படத்தில்.
ம்
குறிப்பாக பேக்ரவுண்ட் மியூசிக், இளையராஜாவோட பேக்ரவுண்ட் மியூசிக், அதுக்கப்புறம் அந்த சாங் ஒன்று, மெலடி சாங் ஒன்று நல்லா இருக்கு.
ம்
இன்னும் படம் எல்லாமே யானை கூட, யானையை நல்லா இது பண்ணி எடுத்திருக்காங்க.
ம்
யானை கூட ஒரு பாண்டிங் நல்லா இருக்கு. சண்முக பாண்டியனோட பாண்டிங் நல்லா இருக்கு. சண்முக பாண்டியன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
ம்
சண்முக பாண்டியனுக்கு வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. மேலும் மேலும் அவர் இன்னும் பல படங்களில் அவரை வந்து பார்க்கணும், அது நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம்.
ம்
கேப்டனோட வாரிசா படத்தில், திரை உலகில் கேப்டனோட வாரிசா அவர் ரொம்ப பிரம்மாண்டமாக வரணும். அதுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து ஸ்டண்ட் சீன்லலாம் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. அவரை பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது ஸ்டண்ட் சீனில், அது ரொம்ப பிடிச்சிருக்கு. குழந்தைங்களாம் அந்த படத்தை விரும்பி பார்ப்பாங்க. அதே போல் ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய மூவி இது.
ம்
எல்லாருமே வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரே ஒரு சின்ன இது கூட கிடையாது.
ம்
இப்போ வர நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங்கில் பேசுறது, ஆபாச இதெல்லாம் பண்ணுறது, அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஃபேமிலியா ஃபேமிலியோட குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை பார்க்கலாம். சின்ன பசங்க வந்து, சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க இந்த படத்தை. யானையோட இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து குழந்தைங்க நல்லா லைக் பண்ணுவாங்க.
படம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்கு. சண்முக பாண்டியன் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சண்முக பாண்டியன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள்.
காமெடியில் எப்படி இருக்கு? காமெடி ஆக்டர் முனிஷ்காந்த்லாம் இருக்காரு, அவர்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
இல்லை, காமெடி வந்து சொல்கிற காமெடி வந்து இல்லை, ஆனால் பட் படத்தில் வந்து அந்த காமெடி தேவைப்படலை.
ம்
படம் வந்து ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அப்படியே நம்மளை அந்த படத்துலேயே மூழ்கி போகிறோம், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த யானையோட அந்த யானையை வந்து அவங்க எவ்வளோ நேசிக்கிறாங்க, அந்த யானை அவங்களுக்கு மிஸ் ஆகுது, அதுக்கு வந்து அதை அதை எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக அந்த யானையை பார்க்குறாங்க. அதான் அவங்க யானையாகவே பார்க்கல, அந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா அதை கொண்டு போயிருக்காங்க. டேரக்டருக்கும் அன்புக்கும் பாராட்டுகள்.
கிளைமேக்ஸ்ல எப்படி இருக்கு?
கிளைமாக்ஸ் சூப்பராக இருக்குது. அது ஒரு யானை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற யானை, அது வந்து அந்த வலி வரும், அது நல்லா காட்டியிருக்காங்க.
ம் ம்
அது யானை குட்டி போடுற இதை வந்து கிராஃபிக்ஸ் மாதிரி காட்டியிருந்தாலும் அது கிராஃபிக்ஸ் மாதிரி தெரியல. அது நல்லா இருக்கு, அது ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதை கிளைமாக்ஸில் வந்து அதான் ஒரு யானைக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா யானையும் கூட வருது, கூடி வருதுன்ற மாதிரி காட்டியிருக்காங்க.
ம்
நல்லா பண்ணியிருக்காங்க. அதான் குறிப்பாக அந்த படத்தை சொல்ல வர மெசேஜ் வந்து நரபலிலாம் இருக்கக்கூடாது, அது ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு அதை கொண்டு வந்திருக்காங்க அந்த படத்தை.
ம்
படம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு படம். இது எல்லாமே ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் படம் நிறைய வர வாய்ப்பு இருக்கா?
அவர் வரணும், சண்முக பாண்டியன் நிறைய படம் வரணும், அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்
அவர் நல்லா நடிக்கணும், கேப்டனுடைய பேரை அவர் திரையுலகத்தில் எடுக்கணும், அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அவரை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது கேப்டனை பார்க்குற மாதிரி எதனா ஃபீல் ஆச்சா?
கண்டிப்பாங்க, எனக்கெல்லாம் கேப்டன் வந்து என் தெய்வங்க.
ம் ம்
கேப்டன் வந்து என் தெய்வம். அவர் நான் எதிர்பார்த்து வந்ததை பூர்த்தி செஞ்சிருக்காரு சண்முக பாண்டியன்.
ம்
அவர் திரையுலகத்தில் கேப்டனுடைய அடுத்த வாரிசு சண்முக பாண்டியன் தான்.
ம்
சின்ன கேப்டன் அவர், ஜூனியர் கேப்டன். அவர் வந்து நல்லா இருக்கு, எதிர்பார்த்தது நல்லா இருக்கு. இன்னும் மேலும் மேலும் வர படங்கள்ல இன்னும் நான் அவர் எதிர்பார்க்குறோம். ப நல்லா பண்ணியிருக்குவார், நல்லாவும் பண்ணுவார். இனிமேலும் கேப்டன் போல அவர் வருவார்.
சரிண்ணா, ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. என்ன ப்ரோ படம் பார்த்துறீங்க?
படம் பேர் வந்து Padai Thalaivan ப்ரோ.
எப்படி இருக்கு Padai Thalaivan?
Padai Thalaivan படம் நல்லா தான் ப்ரோ இருக்கு.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ம்
ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து படம் வந்து நீங்கள் இப்படி இருக்கும் ரொம்ப அது எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்துடாதீங்க, ஓகேவா?
ம்
நான் ஆவரேஜாக தான் இருக்குது.
ம்
அந்த எமோஷனாக இருக்குது ப்ரோ, ரொம்ப எமோஷன் படத்தில்.
ம் எமோஷன் எந்த மாதிரி எமோஷனாக இருக்கும்?
எமோஷன்னா யானையை கடத்திட்டு போயிடுறாங்க, அதை வந்து
ம் ஆ
அது வந்து இவங்க போயிட்டு காப்பாத்துற மாதிரி. ஆனால் கொஞ்சம் ஒரு ஒரு இடத்துல எமோஷன் வந்து செட் ஆகலை ப்ரோ, கொஞ்சம் சிரிப்பு வர மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
அது ரொம்ப இதுவாக எடுத்துருக்கலாம்.
ம்
அவங்க வந்து அழுகுறாங்க, ஆனால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இது பண்ண மாட்றாங்க, ஃபீலிங்ஸாக போக மாட்றாங்க.
ம்
மற்றவங்க எல்லாம் அப்படியே கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, பாதி பேர் எழுந்து போயிட்டாங்க.
ம்
இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் எமோஷன் சீன்ஸ்லாம்.
ம் இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் லேக் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அது ஒன்று இருக்குது.
செகண்ட் ஹாஃப்ல
ஆமாம் ப்ரோ, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தான் அந்த மாதிரி இருந்தது. இவங்க போயிட்டு கடன் கேட்டு ரொம்ப தொல்லை பண்ணுற அந்த சீன் வந்து அவர் வந்து டக்குன்னு வந்து மாறிடுறாரு. அவங்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து டக்குன்னு வந்து மாறிடுறாரு.
ம்
ஃபர்ஸ்ட்லேருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுற வில்லனாக இருக்கிறாரு. ஒன்று அவரே வில்லனாக வச்சிருக்கலாம், இல்லைன்னா இது மாற்றிருக்கலாம் ப்ரோ.
ம்
அதுதான் ஒரு இது இருக்குது. படத்தில் வந்து இன்னொரு இது என்னன்னா, செகண்ட் பார்ட் லீடு கொடுக்குறாங்களா என்ன தெரியல.
ம் ம்
இவனை கொலை கொலை பண்ண சொல்லி இந்தியா ஃபுல்லாக தேட சொல்கிறாங்க, அது எதுக்குன்னே தெரியல.
ம்
அந்த ஒரு சீன் வந்து இதுவாக இருக்குது.
மற்றபடி படம் நல்லா தான் இருக்கு.
மற்றபடி படம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம்.
ம் அவரோட நடிப்புலாம் எப்படி இருக்கு?
அவ்வளோ. ஆ நடிப்புலாம் ஓகே தான் ப்ரோ, அதெல்லாம் ஓகே தான்.
ம்
ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் கதை தான் ப்ரோ.
ம்
ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் போகிற மாதிரி இருக்குது.
ம்
டக்குன்னு போகிறாங்க, பகல் ஆயிடுது, இது ஆயிடுது, முடிஞ்சிருது, அந்த மாதிரி இருக்குது.
ம்
இவர்கிட்ட என்ன கேட்டுப்பாங்க.
தனுஷோட அப்பாலாம் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு?
ஆ அவர் நல்லா தான் ப்ரோ பண்ணியிருக்காரு.
முனிஷ்காந்த்லாம் படத்துக்கு தேவையா?
அவ்வளோ இது இல்லை ப்ரோ.
ம்
நிறைய எப்படி சொல்கிறது, தேவையில்லாத கொஞ்சம் கேரக்டர்ஸ் தான் ப்ரோ நிறைய வராங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அவங்க இது ஸ்க்ரீன் பிளே வைக்கல, அதுக்குள்ளே கட் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம் ஹீரோயினுக்கும் அவங்களுக்கு மேட்ச் ஆகுதா?
படத்தில் ஹீரோயின் அந்த இதுவே இல்லை ப்ரோ.
பேச இல்லையா?
இல்லை இல்லை
ரெண்டு மணி நேரம் படத்துல பேச இல்லை. இல்லை.
இல்லை ப்ரோ, ஹீரோயின் இவர் ஃபுல்லாக அந்த யானை சென்டிமெண்ட் தான் ப்ரோ, அந்த சைடு போகிறாரு.
ம் எப்படி கும்கி கும்கி மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு?
ஆவரேஜ் தான்.
இல்லை இல்லை, கும் அதுலேயும் யானை தான் காமிச்சிருப்பாங்க. அதுலேயும் யானை சென்டிமெண்ட் லவ் அந்த மாதிரி இருக்கும்.
அந்த அளவுக்கு சென்டிமெண்ட்லாம் எதிர்பார்த்து வந்தீங்கன்னா இது ப்ரோ.
ம்
நாங்களும் இது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம், நல்லாயிருக்கும் கும்கி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம்.
ம்
ஆனால் எமோஷன் செட் ஆகலை இவருக்கு.
ம்
அந்த எமோஷன் சீன்ஸு அந்த யானையோட அட்டாச் ஆகிற மாதிரி கும்கியில் பார்த்தீங்கன்னா நிறைய காட்டியிருப்பாங்க.
ம்
அவர் வந்து யானை கூட சின்ன வயசில் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி அந்த இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்கும்போது ஃப்ளாஷ்பேக் வைக்கும்போது நம்மளுக்கு ஃபீலிங்காக இருக்கும்.
ம்
இதில் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் வைக்கிறாங்க, அது சுத்தமாக நம்மளுக்கு செட்டே ஆகலை.
ம் ம்
அந்த ஃபோட்டோ வந்து அவங்க அம்மா கிட்ட போயிட்டு வேண்டுவாங்க, ஃபோட்டோ கீழே வந்து உடையும்.
ம்
அதை வந்து அவசகுணம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து இல்லை, இது ஒரு நம்மளுக்கு ஒரு லீடு கொடுக்குறாங்க, அம்மா வந்து நம்மளுக்கு இது கொடுக்குறாங்க, நல்ல சகுனம் மாதிரி தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
ம் அப்படின்ற மாதிரி.
அது செட்டே ஆகலை சுத்தமாக.
ம்
மற்றபடி படம் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் தான். இன்னும் பசங்க தான் ஃபன் பண்ணிட்டு.
சரி ப்ரோ, மியூசிக்லாம் எப்படி ப்ரோ இருந்தது?
மியூசிக்கு பாட்டு ஒரே ஒரு பாட்டு தான் ப்ரோ நான் நல்லா இருந்தது, மற்றதெல்லாம் ஆவரேஜ் தான்.
ம் பேக்ரவுண்ட் மியூசிக் இளையராஜா சார்.
ஆ அது ஓகே தான் ப்ரோ, பேக்ரவுண்ட்.
ம்
ஆனால் லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் சுத்தமாக சரியில்லை ப்ரோ.
ம் கிளைமேக்ஸாக நல்லா இருந்ததுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர்.
ஏன் இல்லை ப்ரோ, அது மொக்க தான், கிளைமேக்ஸ் மொக்க தான்.
ஆ ம் சரி bro, okay, thank you bro.
Thank you.
Movie பார்த்துறீங்க, எப்படி இருக்கு Padai Thalaivan?
Padai Thalaivan நல்லா தான் இருக்குது. இப்போ இன்டர்வல் வரையும் ஸ்லோவாக போகுது, அதுக்கப்புறம் ஸ்பீடாக போகுது.
ம் நடிப்புலாம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்குது
ம் மற்றவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
படம், நல்லா தாங்க இருக்குது.
ம்
லாஸ்ட்டாக ரொம்ப விறுவிறுப்பாக போகுது.
விறுவிறுப்பா போச்சு. எதனால விறுவிறுப்பா போகுதுன்னு சொல்றீங்க லாஸ்டா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக போகுது, அப்புறம் ஸ்பீடாக போகுது.
ம் கிளைமேக்ஸ் அப்படி இருந்தது?
நல்லா இருக்குது,
நல்லா இருந்ததா? சரி, ஓகே.
நல்லா இருக்குது படம்.
என்ன ப்ரோ படம் பார்த்துறீங்க?
Padai Thalaivan படம் பார்த்தோம் ப்ரோ.
எப்படி இருக்கு Padai Thalaivan?
ஆவரேஜ் தான் ப்ரோ.
ம் ம்
அது ஸ்டார்டிங் படம், விஜய் அந்த பையன் படம் ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது. ஸ்டார்டிங் அப்படி தான் இருக்கும், அது அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ம் ஆக்டிங்லாம் எப்படி ப்ரோ இருக்கா?
ஆக்டிங் ஓகே தான்.
ம் ம்
ஃபஸ்ட்டு படம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு நார்மலாக தான் இருக்குது. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
அப்படிங்களா? அல்ல ஒரு சில கும்கி அந்த யானை பேசல எப்படி இருக்கு? அதுக்கும் இதுக்கும்
இல்லை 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 அந்த மாதிரிலாம் இல்லை. அது லவ் சீனு கொஞ்சம் நல்லா செட் ஆகும்.
ம்
இல்லை லவ் சீனு அந்த மாதிரிலாம் இல்லை. யானை மிஸ் ஆயிடுச்சு, யானையை வந்து தேடுறது அதுலேயே படம் போயிடுது.
ம் சரி bro, first half second half எப்படி ப்ரோ இருக்கு?
நார்மலாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. செகண்ட் ஹாஃப் வந்து யானையை தேடுறதுல கொஞ்சம் போகுது, அவ்வளோதான்.
ம் சரி, ஹீரோயினுக்கு ஒருக்கு மேட்ச் ஆகுதுங்களா?
இல்லை ஹீரோயினி அதில் காட்டின மாதிரி தெரியல.
ஆ
ஹீரோயினிலாம் இல்லை படத்தில்.
சரி ப்ரோ, மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் நார்மலாக இருக்குது.
ம் சாங்ஸ்லாம் இருக்கா மூவியில்?
சாங்ஸ்லாம் எதுவும் இல்லை ப்ரோ. ஒரே ஒரு ஓல்டு சாங், அது சும்மா ஃப்ளாஷ்பேக்கை காட்டுற மாதிரி ஒரு சாங் இருக்குது.
ம் சரி ப்ரோ, கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு ப்ரோ?
அது நார்மல் தான். கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் நார்மல் தான் ப்ரோ.
ம்
ஒன்றும் இல்லை, ஆவரேஜ் மூவி தான்.
சரி ப்ரோ, இப்போ இவரை பார்க்கும்போது கேப்டனை பார்க்குற மாதிரி என்ன ஃபீல் ஆச்சா?
கேப்டன் சார் ஒருத்தரும் பார்க்கலாம் படம்.
இல்லை இல்லை ப்ரோ, இவரை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவங்க அப்பாவை பார்க்குற மாதிரி உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சான்னு கேட்குறேன்.
ம் ஃபைட் சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
அவர் பண்ண
ஃபைட் சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் அவர் மாதிரி கொஞ்சம் ஃபைட் பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
அப்படிங்களா? அதிகமாக அவர் காலை தான் யூஸ் பண்ணுவார்.
இல்லை அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
சரி, ம் சரி bro, okay, thank you bro.
Okay bro.